Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் விஜய் அருண்கேஷின் அன்பான வணக்கங்கள். இப்போது tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தயாரிப்பாளர் ஒரு படத்தை ஆரம்பித்து பூஜை போட்டு அதன் பிறகு எப்படியோ ஒரு பக்கம் ஷூட்டிங்கை முடித்து ஃபைனலாக படத்தை ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு அதன் மூலிமா பல வகையில் வந்து லாபம் கிடைச்சால் மட்டும்தான் வந்து தயாரிப்பாளர் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. ஆனால் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா படத்தை நல்லா பிரம்மாண்டமாக பூஜையெல்லாம் போட்டு கே ஸ்டார் கேஸ்டெல்லாம் பயங்கரமாக எடுத்து படத்தை முடித்து கடைசியில் தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணாமையே வச்சிருக்கக்கூடிய ஒரு பத்து படங்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சுமோ அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தில் வந்து மிர்ச்சி சிவா, இன்னொரு பக்கம் யோகி பாபு இவங்கெல்லாம் சேர்ந்து கலக்கியிருப்பாங்க. அதோட கதாநாயகியாக பிரியா ஆனந்தும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாச்சு, டீசர் வெளியாச்சு, தொடர்ந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் இன்னைக்கு வரைக்குமே பல வருடங்களாக இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணத்தினால வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியாத புரியாத ஒரு புதிராகவே இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படின்னு பார்த்தா சின்ன தயாரிப்பாளராக இருப்பார் போல, அதனால தான் ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காரு, பண பிரச்சனை போல அப்படின்னு நினச்சா அதுதான் இல்லை. இந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான். இவர் பார்த்தீங்க அப்படின்னா அதன் பிறகு ஆரம்பித்த பல படங்கள் வந்து பூஜை போட்டு ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டும் ஆயிருக்கு. ஆனால் என்ன காரணத்தினால இந்த ஒரு படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் இன்னும் வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறதே தெரியாமல் தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அக்னி சிறகுகள் அப்படிங்கிற படம் தான். இந்த டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு எங்கேயோ பரிச்சயமான ஒரு டைட்டிலாக இருக்குன்னு யோசிக்க தோணும். ஆனால் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேயே வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்லாம் படக்குழு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து மொத்தமாக படம் வந்து இன்னைக்கு வரைக்குமே ரிலீஸ் ஆகாமையே இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தில் அருண் விஜய், விஜய் ஆண்டனி இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ருதிஹாசனோட தங்கச்சி அக்ஷரா ஹாசன் தான் இந்த படத்தில் கதாநாயகியும் நடிச்சிருக்காங்க. அருண் விஜயும் இன்னொரு பக்கம் நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு தோற்றத்தில் இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா விஜய் ஆண்டனி இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி விஜய் ஆண்டனி அவர்களை பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு கேரக்டரில் நம்ம விஜய் ஆண்டனியை பார்க்க போகிறோம் இந்த படத்தில். ஆனால் இந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ப்ரொடியூசர்ஸ்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை போல், அதனால வந்து பார்த்தீங்கன்னா படம் இன்னைக்கு வரைக்குமே தியேட்டருக்கு வராமையே இருக்குது. அடுத்ததாக வா டீல் அப்படிங்கிற படம் தான். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அருண் விஜய் வந்து ஒரு கதாநாயகனாக நடித்து வெளிவராமல் இருக்கக்கூடிய ஒரு படம் தான். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அருண் விஜய், கார்த்திகா நாயர், இன்னொரு பக்கம் காமெடியன் நம்ம சதீஷ் அவர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருண் விஜயை இப்போ எப்படி பார்க்குறோமோ அதற்கு முன்பு வந்து நம்ம சில படங்கள்லாம் பார்த்துருப்போம். பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்து அருண் விஜய் எந்த ஒரு தோற்றத்தில் இருந்தாரோ அந்த மாதிரியான டைம் பீரியடில் எடுத்த ஒரு படம் தான் இந்த படம். அப்போ எடுத்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே படத்தை ரிலீஸ் பண்ணாமையே வச்சுருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி படத்தை ஆரம்பித்து அப்போது ஒரு கதைக்களத்தோடு இருந்து அதே கதைக்களத்தோடு இப்போ ரிலீஸ் பண்ணி இந்தியன் டூவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த அளவு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கல. ஆனால் இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு படம் வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்படிப்பட்ட நம்ம அருண் விஜய் அவர்களோட படம் வந்து இன்னுமே ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சைடில் எக்கச்சக்கமான ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குதாமா, அதனால தான் இந்த படத்தை கடைசி வரைக்கும் ரிலீஸ் பண்ணாமே வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருந்துச்சு.
அடுத்ததாக நம்ம சந்தானம் அவர்கள் நடித்து இன்னைக்கு வரைக்குமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய படம் தான் சர்வர் சுந்தரம் அப்படிங்கிற படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்குமே ரிலீஸ் ஆகாம தான் இருக்குது. அப்பப்போ சில அப்டேட்ஸும் வந்துட்டு தான் இருக்குது படத்தை பற்றி. இதில் வந்து நம்ம சந்தானம், வைபவி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராதாரவி உள்ளிட்ட பலரும் வந்து நடித்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில், அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சந்தானத்தோட காமெடியை விரும்பக்கூடிய ரசிகர்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு படம் தான் சர்வர் சுந்தரம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஏழு வருஷங்களுக்கு மேலே இந்த படம் வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம் என்ன இலவுனே தெரியல. ஆனால் இன்னும் படம் வந்து ரிலீஸ் பண்ணாமையே இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் வந்து ஸ்டோரி, அதாவது இந்த படத்தோட கதை வந்து இன்னொருத்தரோட கதை அப்படின்னு சொல்லி அவர் வந்து போய் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து இன்னும் முடியாத காரணத்தினால படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் ஒரு பக்கம் தயாரிப்பாளர் தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்ததாக ஜகஜால கில்லாடி அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு விஷால், நிவேதா பெத்ராஜ், யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மொட்டை ராஜேந்திரன், இப்படி பலர் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஒரு காமெடி ஜேர்னரான ஒரு படம் தான். இப்படிப்பட்ட படத்தை வந்து இன்னுமே வந்து வெளியிடாமல் ரிலீஸ் பண்ணாமல் தான் வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிட்டு தான் இருக்குது. இந்த படமும் எடுத்து பல வருடங்களாச்சு, ஆனால் இன்னைக்கு வரைக்குமே வந்து படம் ரிலீஸ் ஆகாமல் தான் இருந்துட்டு இருக்கு. அடுத்ததாக அதே விஷ்ணு விஷாலோட நடிப்புலையும் விஷ்ணு விஷாலோட சொந்த ப்ரொடக்ஷன்லையும் உருவான மோகன்தாஸ் அப்படிங்கிற படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே முடிஞ்சதுங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா தியேட்டருக்கு வந்து படத்தை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணணும், அது மட்டும்தான் வேலை. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நிலையில் விஷ்ணு விஷால் ஏன் இந்த படத்தை வந்து நிறுத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ப்ரொடக்ஷனில் ஏதாவது பிரச்சனையா, பண பிரச்சனையா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் விஷ்ணு விஷால் அதன் பிறகே பார்த்தீங்க அப்படின்னா பல படங்களில் நடிச்சிட்டாரு. அதன் மூலியமாக சம்பளமும் கிடைச்சிருக்கும், அதை வச்சாச்சும் இவர் ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனால் ஏன்னு தெரியல, இது அப்படியே கிடப்பிலேயே போட வச்சிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிற படம் தான். அதாவது நார்மலாக ஒரு சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் தான் வந்து பண பிரச்சனையால் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அதுதான் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பல பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட படங்களை எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்குசாமி பிரதர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களோட ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உருவான படம் தான் இந்த இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிற படம். அதுவும் குறிப்பாக மிகப்பெரிய ஒரு டேரக்டர், பல அவார்ட்ஸ் வாங்கின ஒரு டேரக்டர் நம்ம சீனு ராமசாமி, இவர்களோட இயக்கத்தில் நம்ம லிங்குசாமி பிரதர்ஸ் வந்து தயாரிச்சிருக்கக்கூடிய படம் தான் வந்து இடம் பொருள் ஏவல். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு விஷால், இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பெரிய ஒரு ஸ்டார் கேஸ்ட்டு, பெரிய டேரக்டர், பெரிய ப்ரொடக்ஷன் எல்லாரும் சேர்ந்து பண்ணியும் படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகாமே இருக்குது. என்னதான்ப்பா அப்படி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வெளியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, படத்தையும் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள்லாம் ஏக்கத்தோட காத்துட்டு தான் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஷால் மற்றும் சுந்தர்சி இவங்க காம்போ அப்படின்னாலே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்ற ஒரே படம் ஆம்பளை அப்படிங்கிற படம் தான். இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரோல் செய்யப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். படம் வந்து ஓரளவுக்கு நல்ல விமர்சனமே கிடைச்சாலும் கூட பயங்கரமாக மீம் கிரியேட்டர்ஸால் வந்து ட்ரோல் பண்ணப்பட்டது. அவங்களோட காம்போவில் பார்த்தீங்க அப்படின்னா பல வருடங்களுக்கு முன்னாடி எடுத்து பக்காவாக வந்து கையில் வச்சிருக்காங்க ரிலீஸுக்காக. அப்படிப்பட்ட படம் தான் மத கஜ ராஜா அப்படிங்கிற படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்குமே ரிலீஸ் ஆகாம தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தில் வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, விஷால் உள்ளிட்ட பலரும் நடித்து பயங்கரமான ஒரு நார்மலாகவே சுந்தர்சியோட படம் அப்படின்னா என்னதான் பேய் படமாக இருந்தால் அதில் ஒரு காமெடி சீக்வன்ஸ் வச்சிருப்பாரு. அப்படி முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவியாக தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு நம்ம சுந்தர்சி. ஆனால் என்ன பிரச்சனையோ தெரியல, இன்னும் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தா நம்ம நடிப்பின் நாயகன் அப்படின்னு சொல்லலாம், அசுரன்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். அதாவது நம்ம இயக்குனர் மிஸ்கின் அவர்களோட இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அவரை வந்து ஒரு டேரக்டராக பார்க்க முடியல, நடிகராக தான் பார்க்க முடியுது. அப்படி பல படங்கள்லையும் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி நம்ம மிஸ்கின் அவர்களோட இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ஃபேமான படம் தாங்க பிசாசு அப்படிங்கிற படம் தான். நல்ல ஒரு விமர்சனமும் கிடைச்சது இந்த படத்துக்கு. அப்படிப்பட்ட இந்த படத்தோட பார்ட் டூ படத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து முடிச்சு ரெடியாக வச்சிருக்காரு நம்ம மிஸ்கின் அவர்கள். இந்த படத்தில் வந்து ஆண்ட்ரியா வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம மிஸ்கின் அவர்களுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவில் இருக்கு. இந்த படத்தோட கடைசி அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டீசர் தாங்க இந்த பட கடைசியாக வந்த ஒரு அப்டேட் ஆகிருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றி எந்த அப்டேட்டுமே வரலன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ரொம்பவே சோர்ந்து போய் காத்துட்ருக்காங்க. அடுத்ததாக நம்ம விபி அண்ட் கேங், அதாவது வெங்கட் பிரபு அவர்களோட கேங்கோட சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு படம் தான் பார்ட்டி அப்படிங்கிற படம். இந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான முதல்லாம் போட்டு பயங்கரமாக ஸ்டார் கேஸ்ட்லாம் பண்ணி இன்னைக்கு வரைக்குமே வந்து படம் ரிலீஸ் ஆகாமையே இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தில் மிர்ச்சி சிவா, ஜெய், நிவேதா பெத்துராஜ் உள்ளிட்ட பல நடிகர் நடிகைகள் வந்து நடிச்சிருக்காங்க. அதுவும் காமெடிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஏன்னா நம்ம நார்மலாகவே வெங்கட் பிரபு அவர்களோட டைரக்ஷன் அப்படின்னா பயங்கரமாக காமெடியை உள்ளே வச்சிருப்பாரு. அதே போல தான் வந்து இந்த படமும் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஆனால் ஏன் படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கோவா படம் வந்து எப்படி எடுத்தாரோ அது ரிலேட்டடாக கிட்டத்தட்ட வந்து ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குதாமா. ஆனால் வந்து அதே மாதிரி கோவாவில் போய் வச்சு எடுக்காமல் ஃபிட்ஜி அப்படிங்கிற ஒரு ஐலாண்டில் வச்சு எடுத்திருக்காங்க. அங்கே போய் ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கும் போது அங்கே வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்களாமா, இவங்க ஷூட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் ஷெட்யூலு எல்லாம் அங்கே கேட்டு வாங்கிட்டு இவங்களுக்கு அதாவது எந்த கம்பெனி வந்து ஷூட் பண்ண வராங்களோ அவங்களுக்கு ஒரு பட்ஜெட் வந்து அந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்களாமா. அதுவும் பாதி பட்ஜெட் ஸ்டார்டிங்கில் கொடுத்துருவாங்களாமா. அதன் பிறகு ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சு ஃபைனலாக போகும்போது இன்னொரு பட்ஜெட்டை கொடுப்பாங்களாமா. அதுவும் சொன்ன நாட்கள் வரை இருந்தால். அப்படி இருக்கும்போது வெங்கட் பிரபு ரொம்பவே ஆக்ரோஷமாக வந்து படத்தை சீக்கிரமே முடிச்சிட்டாரு அவசரப்பட்டு. அதாவது இப்போ ஒரு முப்பது நாள் ஷெட்யூல் சொல்லியிருக்காங்கன்னா இருபது இருபத்தஞ்சு நாள்லேயே முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த கவர்மெண்ட்டை இருந்து வர வேண்டிய செகண்ட் ஹாஃப் பணம் அப்படிங்கிறது படத்தை வந்து அந்த சொன்ன டைம் வரை இருந்து முடிச்சிருந்தா உடனே கையில் கொடுத்துருப்பாங்க. முன்னாடியே அந்த ஷெட்யூலை வந்து முடிச்சுட்டு வந்ததுனால அதுலேருந்து வரக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட் இன்னும் வந்து ப்ரொடக்ஷன் கைக்கு வராமல் இருக்குதாமா. ஒருவேளை வந்து பாதி அமௌண்ட் வந்துருச்சுல்ல நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிட்டாங்கன்னா அதன் பிறகு அந்த கவர்மெண்ட்லேருந்து பணம் வரல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து படத்தை இவ்வளோ நாள் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களாமா. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான படங்கள், இந்த பத்து படங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா படங்கள் வந்து எல்லாமே பக்காவாக ரெடியாகி சுட சுட ரெடியாக இருக்குது. எடுத்து சாப்பிட்றது மட்டும்தான் வேலை அப்படிங்கிற மாதிரி தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் வேலையாக இருக்குது. ஆனால் அதையும் பண்ணாமல் சில ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் பல பிரச்சனைகளால் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பல படங்கள் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரியான சினிமா சம்மந்தப்பட்ட பல சுவையான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூன் இருங்க.